ரொமட்டாய்டு வந்துட்டு அடுத்து லைஃபே இல்லை அவங்களுக்கு, வீட்லயே முடங்கிற வேண்டியதுதான் அந்த ஸ்டேஜில் இருந்தேன். ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்தேன் நான் வந்துட்டு. பட் வந்து நான் இங்கே வந்த பிறகு சாரோட வீடியோஸ் பார்த்த பிறகு அவர் கொடுத்த ஹோப் வந்து ரொம்ப அதிகம். உலகத்திலேயே என்னால் மட்டும்தான் அதை க்யூர் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சார் சொன்னார். அது வந்து எனக்கு பயங்கர கான்ஃபிடென்ட் கொடுத்தது. அதனால தான் நான் இங்கே தான் வரணும், சார்ட்டை தான் நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நான் வந்தேன். பட் அந்த என்னோட நம்பிக்கை வந்து வீண் போகவே கிடையாது. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டேஸ்லேயே வந்து நல்ல முன்னேற்றம் வந்து எனக்கு வந்து தெரியுது.
இந்த திருடு போன பொருள் நாடி பார்த்து அதன் மூலியமா ரிசல்ட் கிடைச்சிருக்கு.
ஒரு மிக உயர்ந்த ஐஏஎஸ் அதிகாரி, அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம். இப்போ சொந்தக்காரங்களெல்லாம் வந்த நகையெல்லாம் எடுத்து காயம் பண்ணல.
ம் ம்
பதினைந்து வருடத்துக்கு முன்னாடியே ஒரு இரண்டு கிலோ மூணு கிலோ நகைகள் கல்யாணத்துக்கு ஒரு பத்து நாள் அஞ்சு நாள் இருக்கும்போது ஒரு எட்டு வளையல் காணும். jeevanadi பார்க்குறாங்க. அது என்ன ரொம்ப அமேசிங்காக இருந்துச்சுன்னா செந்தில், அந்த பெண்ணோட ஊர், எந்த வீடு, அந்த வீட்டில் எந்த ரூம், அந்த எந்த ரூமில்
இல்லை பில்லி சூனியம் வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்து நாடி பார்த்து அவங்க தப்பிச்ச அனுபவங்கள் இருக்கு.
எனக்கே ஒருத்தர் பண்ணிட்டார்.
உங்களுக்கேவா?
ஆவா,
ஆ,
நான் இருக்கிற இடத்துக்கும் நெய்வேலிக்கும் என்ன சார் சம்மந்தம் இருக்குது?
சம்மந்தமே இல்லை.
அங்கேருந்து ஒரு அம்மா வருது சார் வேலைக்கு. உங்கள் குலதெய்வம் கண்ணை கட்டிட்டு உங்கள் சொந்தக்காரங்க அந்த மாதிரி தப்பு வேலை பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் பார்த்துருங்கய்யா சார்.
சமையலுக்கு வந்தம்மா. ஆ
அந்த அம்மா அம்மா ஜீவ ஜீவனாலேயும் வந்துடுச்சு, இந்த பூஜையார் தான் பண்ணாருன்னு வேறு வந்துச்சு. ஓகே, ஒன்றுமே கேட்கல தம்பி, இது நடந்துச்சா அப்படியே அவன் காலில். நம்ம டைட்டில் பார்க்குறல, லெஃப்ட் சைடு பார்த்தா பால் முனீஸ்வரன் ஒரு முனீஸ்வரர் இருப்பார்.
ஆமாம், டைட்டில் பார். ம்.
அவரை பார்த்தா நீங்கள் சாதாரணமானவர் நினச்சிக்கிறீங்க. அந்த பால் முனீஸ்வரர் அவர் தான் டைட்டில் பார்க்கே சார். ஒரு மூணு மாடி கட்டணம் எழுந்து இடிஞ்சு விழுந்துருச்சு சார். திருப்பி கட்டுறாங்க, இடிஞ்சு விழுகுது. பிரசன்னம் போட்டு பார்த்துடலாம். பார்த்தா அதில் வந்துச்சு உள்ள ஒரு.
ஐயா சுகமே சொல்லுய்யா.
வணக்கம் செந்தில், சொல்லுங்கள்.
இன்டர்வியூ தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சு. ஆனால் மகா சிவராத்திரி அன்னைக்கு நடக்கணுங்கிறது இறைவன் முடிவு பண்ணிட்டாரு, நம்ம முனிவர் முடிவு பண்ணிட்டாரு.
சரி,
கரெக்டாக மகா சிவராத்திரி அன்னைக்கு நடக்குது.
நல்ல விஷயம்.
முதல் நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா.
எப்படி போயிட்டுருக்கு? ஜனங்க எப்படி சொல்கிறாங்க?
நல்லா போயிட்டுருக்கு.
ஆ,
நம்ம பேசுகிறது நல்லா நிறைய ரிசீவ் பண்ணுறாங்க. உங்களுக்கும் மெயில்ஸ் நிறையா வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவங்க மெயில் ஐடி தப்பு, மெயில் ஐடி தப்பு, ஐயாவோட மெயில் ஐடி கரெக்டாக போடுங்கன்றாங்க.
இல்லை, கரெக்டாக தான் கொடுத்துருக்கோம், கரெக்டாக தான் கொடுத்துருக்கோம்.
ஆ, அது மெயில் ஐடி போனால் ரிப்ளை ஆக மாட்டேங்குது, மெயில் ஐடி தப்பு தப்புன்னு இருக்காங்க.
இல்லை, எல்லா மெயிலுக்கும் ரிப்ளை பண்ணுறோம், எல்லா மெயிலுக்கும் ரிப்ளை பண்ணுறோம், முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறோம்.
ம், சரிங்க சாமி. ம், நிச்சயமாக சாமி.
ம்
அதில் கீழே நிறைய பேர் உங்களை பாராட்டி போட்டிருந்தாங்க. பாராட்டினா எப்படின்னா, ஐயா தான் எனக்கு வழிகாட்டினார், அவர் தான் குரு, மிகச்சிறந்த மனிதர் ராஜகுமார் ஐயா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
ஆ, அதாவது
உங்களால் பயன்பட்டுள்ளோம்னு நினைக்கிறேன் சாமி.
இல்லை, நம்ம வந்து ஓரளவு ப்ரிசைஸாக சொல்லிடுறோம்ல.
ம் ம் ம்
இன்றைக்கி ஆரம்பத்தில் ஒரு ப்ரிசைஸான விஷயம் சொல்லுவோம், அதாவது துல்லியமாக jeevanadi சொன்னதை சொல்லுவோம்.
ம் நிச்சயமா சாமி, நிச்சயமா சார்.
சொல்லுங்கள் சார், கேளுங்க. நீங்கள் எந்த டாப்பிக்கில் கேட்குறீங்க சொல்லுங்கள்,
நிறைய இருக்குது சாமி, பேசுவோம் சாமி.
சொல்லுங்கள்.
இந்த திருடு போன பொருள், அது நம்ம சும்மா சாதாரணமாக திருடு போனதில்லை.
ம்,
பணக்காரர்கள் வீட்டில் நிறைய களவு போயிருக்கும், கண்டுபிடிக்க அவங்க நாடி பார்த்து அதன் மூலியமாக ரிசல்ட் கிடைச்சிருக்கா சாமி?
ஆமாம், இது வந்து நான் இப்போ சொல்கிறது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு சமாச்சாரம்.
ம்
ஒரு மிக உயர்ந்த ஐஏஎஸ் அதிகாரி வீடு.
ம்
அவங்க வீட்டில் வந்து எல்லாருமே ஐஏஎஸ்.
ம்
அந்த கவர்மெண்ட்டில் வந்து அவர் ஒரு முக்கிய ஐஏஎஸ் அதிகாரி. அவர் தனக்கு கீழே வேலை செய்கிற ஒரு அதிகாரிகிட்ட சொல்கிறாரு, வீட்டில் வந்து இருந்து வீட்டில் இருந்து பார்த்துக்கிற மாதிரி ஒரு பெண்மணி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
அவரும் அந்த இளம்நிலை அதிகாரியும் தப்பு எதுவும் பண்ணிடல. அவர் ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி பழ வியாபாரியோட மகள், அவங்க நல்லா படித்த பதினொன்றாம் கிளாஸ் படித்த பொண்ணு, நல்லா ஒரு அதுவும் பழம் வியாபாரம் பண்ணிருந்த பொண்ணு. அவரை அந்த பொண்ணை வந்து கேட்டிருக்காங்க. சரி நான் போய் சேர்ந்துக்கிறேன்னு சேர்ந்துட்டு ஒரு மூன்று நான்கு மாதம் நல்லாவே வேலை செஞ்சுருக்கேன் அந்த பாப்பா. வேலை செஞ்சுட்டு அந்த பொண்ணு பேர் பேரை மட்டும் மாற்றிடுறேன், கீதான்னு கீதான்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம், அந்த ஐஏஎஸ் அதிகாரிக்கு நான்கு பெண்கள், பெண் குழந்தைகள், நான்கு பெண் குழந்தைகள், ஒரு கடைசி பொண்ணு கல்யாணம் ரொம்ப விமர்சனையாக பண்ணுறோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்.
பேசிக்காகவே அவங்க ஒரு பெரிய பணக்காரங்க, பெரிய பண்ணையார் அவங்க.
ம்.
தஞ்சாவூர் பக்கத்தில் மிகப்பெரிய தோட்டம் துறவு அப்படின்ட்டு இருக்கிறது. எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வழிகாட்டியாகவும் இருந்தார் அவர்.
ம். ம்.
இப்போ அவர் பேர் சொல்ல விரும்பலை.
ம்.
அப்போ என்ன ஆகுது, வர்றவங்களெல்லாம் அந்த நகையெல்லாம் நம்ம காயம் பண்ணல.
ம்.
இப்போ சொந்தக்காரங்களெல்லாம் வந்த நகையெல்லாம் எடுத்து காயம் பண்ணல.
ம். ம்.
பதினைந்து வருடத்துக்கு முன்னாடியே ஒரு இரண்டு கிலோ மூணு கிலோ நகைகள், அதாவது அரசாங்க அதிகாரினா நம்ம தப்பாக எடுத்துக்கூடாது, அவர் வந்து பாரம்பரியமாக வர நகைகள், பாரம்பரியமாக வர நகைகளை வந்து ரீமேக் பண்ணி எல்லாத்தையும் இப்போ காமிக்கிறாங்க.
ம். ம். வரணும். ம்.
இந்த பாருங்க, நம்ம பாப்பா கல்யாணத்துக்கு இந்த வளையல் பண்ணியிருக்கோம், அந்த வளையல் பண்ணியிருக்கோம்னா இது இந்த கீதான்ற அந்த ஹவுஸ் மேட் தான் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறது, திருப்பி கொண்டு போய் வச்சிடுறது. கல்யாணத்துக்கு ஒரு பத்து நாள் அஞ்சு நாள் இருக்கும்போது அந்த மணப்பெண்ணோட மூத்த அக்கா வந்திருக்கிறாங்க.
ம்.
அவங்களும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோட அவங்க மனைவி மனைவி வந்துட்டு எல்லாம் பெண்கள்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு வளையலாக பார்க்கும்போது ஒரு எட்டு வளையல் காணும்.
மனைவி. ம். ஆ, ஆ, ஆ.
வீடே தேடுறாங்க. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா எட்டு வளையலில் தேடுறதில்ல அந்த கீதாவும் தேடுது,
ம்.
கீதாவும் தேடுது.
தேடுது.
இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது, வீட்டுக்கு யாரும் வர முடியாது, அவ்வளோ சீக்கிரம் நம்ம பங்களாக்குள்ளே யாரும் வர முடியாது, வந்துட்டு வெளியே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு யாரை போய் சந்தேகப்படுறது அப்படின்ட்டு அப்போ நாடி ஜீவ நாடி பார்க்குறாங்க.
ம்.
இப்போ தான் நான் தான் படிக்கிறேன். படிக்கும்போது அது என்ன ரொம்ப அமேசிங்காக இருந்துச்சுன்னா செந்தில், அந்த ஊர், அந்த பெண்ணோட ஊர்,
ம்.
அந்த ஊரில் எத்தனாவது தெரு, எந்த வீடு,
ம். ம்.
அந்த வீட்டில் எந்த ரூம், அந்த எந்த ரூமில் எந்த இடத்துல எந்த டப்பாவில் அந்த எட்டு வலையில் போட்டு வச்சிருக்குதுன்னு சொல்லி கரெக்டாக சொல்லுது
ம். ம். அப்பா! ஒரு என்கொயரி பண்ணா கூட அவ்வளோ டீப்பா கண்டுபிடிக்க முடியாது.
சார். அதாவது மிரண்டு போயிட்டேன், நான் நம்பலை ஃபஸ்ட்டு.
ம்.
நானும் அந்த காவல்துறை அதிகாரியுமே போகிறோம். போனோன்னா இது சாயங்காலம் ஒரு எட்டரை மணிக்கு படிக்கிறோம். எங்களை ஆங்ஸைட்டி தாங்க முடியல.
ம்.
நேராக அந்த இடத்துக்கு போயிடுறோம்.
உடனே கிளம்பிட்டீங்க.
உடனே வட சென்னையில் ஒரு இடம் போய் நேராக வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பாலாம் கேட்குறாங்க, என்னங்க திடீர்னு எல்லாம் வந்திருக்கீங்க.
ம். ம்.
அதுக்குள்ளே இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்குன்னா, தனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு வந்துச்சு.
ம்.
யார்? இந்த சர்வன் மேடு.
ம்.
ஒன்றுமே பண்ணல அந்த அதிகாரி. சார் ரொம்பலாம் வேணாம் சார், நம்ம அந்த நாடியில் வந்து பார்த்தீங்களா ஸ்ட்ரைட்டாக போய் அங்கேயே பார்க்கட்டேன் சார்னாரு. நேராக போனார். அந்த சமையலறையில் அந்த கழிவு நீர் போகிற பாதை போகிற அந்த ஒரு ஒரு சின்ன ஓட்டை இருக்குல்ல, அது சின்ன டிஃபன் உள்ள கையை விட்டால் டக்குன்னு டிஃபன் பாக்ஸ் தட்டி எடுத்தாருன்னு உள்ளே எட்டு வளையல் இருக்கு.
ம். <laughs> ம்.
அதாவது இன்ன வரைக்கும் என்னால் வந்து அது வந்து நம்பர் தான் நம்ப முடியலன்னு தெரில.
ம்.
ஆனால் என்னென்னா இதில் பெரிய விஷயம் என்னென்னா, ஒன்று ஒரு திருட்டு குணம் கன்ற ஒரு பெண்மணியை பற்றி சொல்லிட்டார் ரிஷி. ரெண்டாவது நியாயமான ஒரு நகையை கண்டுபிடிச்சி கொடுத்தாரு. அதை விட முக்கியமான விஷயம், அந்த இளம் நிலை அதிகாரி, அதாவது அந்த மூத்த ஐஏஎஸ் அதிகாரியோட அடுத்த ஒரு அதிகாரி வேலை செய்கிறார்ல ஜூனியர், அவர் பேர் கெட்டு போகல.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
இது ஒரு பெரிய அனுபவம்.
நாடி மிராக்கிள் இதெல்லாம்.
மிராக்கிள் அது வந்து களவு போன ஒரு இருபத்தி ஆறு முப்பது மணி நேரத்துக்குள்ளே கண்டுபிடிச்சார்.
ம். ம். ம்.
அப்போ ஒரு எட்டு வளையல்ன்றது ஒரு வளையல் அன்னைக்கு வளையல் அந்த அம்மா அவங்க நாலு சவரன் ஒரு வளையல், முப்பத்தி ரெண்டு சவரன், கிட்டத்தட்ட நாற்பது சவரன் வச்சுக்கலாமா, அப்படியே இருக்குது சார்.
ம். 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 அந்த பொண்ணு எதுவும் முயற்சி பண்ணல, கொண்டு போய் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணல, அதுக்குள்ளே பிடிச்சிட்டோம் கையும் களவுமா.
பிடிச்சிட்டோம்.
ம். பெரிய விஷயம் சார், பெரிய விஷயம். இதே மாதிரி இந்த செய்வினை பயம் இருக்கும். ஒரு சிலவங்க மணல்ல ஒரு மாதிரியா இருந்து எனக்கு செய்வினை வச்சுட்டாங்க, செய்வினை வச்சுட்டாங்க, இல்லை பில்லி சூனியம் வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்து நாடி பார்த்து அவங்க தப்பிச்ச அனுபவங்கள் இருக்காங்க.
செய்வினன்றது வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். அது வந்து அதர்வன வேதத்தில் வர ஒரு சப்ஜெக்ட்.
ம்.
அதை வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்கன்றது ஒரு ஒரு சாரர் பயன்படுத்துகிறாங்கிறது உண்மைதான். ஆனால் ரியலாகவே நம்மளுக்கு குலதெய்வத்தோட ஒரு சக்தி இருந்ததுன்னு வச்சுங்களேன், கிட்ட வர முடியாது,
ம். ம். ம்.
கிட்ட வர முடியாது.
வர முடியாது.
இது ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அனுபவம் ஒன்று சொல்லிட்டேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம். சொல்லுங்கள், சொல்லுங்கள் சாமி. சொல்லுங்கள் சாமி.
நானே மறண்டு போன அனுபவம்.
ம்.
எனக்கே ஒருத்தர் பண்ணிட்டார்.
உங்களுக்கேவா?
ஆவா,
ஆ.
ஆனால் எனக்கு தெரியும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
ஏதோ சிம்டமேட்டிக் தெரிஞ்சா சாமி?
ஆமாம், இது வந்து ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சமாச்சாரம் சார்.
ம். ம். ம்.
எனக்கும் நான் இருக்கிற இடத்துக்கும் நெய்வேலிக்கு என்ன சார் சம்மந்தம் இருக்குது?
சம்மந்தமே இல்லை.
உங்களுக்கு தெரியும்.
தெரியும், சம்மந்தம் இல்லை.
நெய்வேலியில் பஜ் நெய்வேலி ரோட்டில் கடை வச்சுருக்காங்களே, அந்த ஆர்ச்சுக்கு முன்னாடி, அதுக்கு எதாவது சம்மந்தம் இருக்கா?
ம். இல்லை.
ஒன்றுமே இல்லை. அங்கேருந்து ஒரு அம்மா வருது சார் வேலைக்கு, வீட்டுக்கு. சமையல் செய்ய தெரியுது. சரி செய்யுமா அப்படின்றோம். ஒரு மூணு நாள் கழித்து சொல்லுது, ஐயா தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்கள் குலதெய்வம் கண்ணை கட்டிட்டு உங்கள் சொந்தக்காரங்க அந்த மாதிரி தப்பு வேலை பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் பார்த்துருங்கய்யா.
சமையலுக்கு வந்தம்மா.
ஆமாம் சார், அந்த அம்மா யாருன்னு தெரியாது சார்,
ம். ம்.
சத்தியமாக தெரியாதுங்க.
ம்.
என்னம்மா சொல்கிற, நீ விளையாட்டு சொல்கிறியா? அது எங்கிட்ட பணங்கன்னு எதிர்பார்த்து குல எனக்கு என் குலதெய்வம் எங்கே இருக்குதுன்னு கேட்டேன்.
ம்.
கரெக்டாக இந்த ஊரில் இருக்குது, இந்த மலை மேலே இருக்குதுன்னு சொல்லுது.
ம். ம். ம்.
சார் இது இப்போ பெரிய பிரச்சனையாகி போச்சு. சரி, அப்போ நம்ம துரை சுப்பத்துக்கிட்ட கேட்டேன்,
ம்.
சுப்பு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க நினச்சேன். அண்ணே ஐயா என்னையா கரெக்ட் தான் வருதுன்றார் அவர்.
ம்.
என்ன பிரச்சனைன்னு சொல்ல, இப்போ எனக்கு என்ன பிரச்சனை ஓடுதுன்னு சொல்லுங்கன்னு சொன்னேன்.
ம். ம்.
உடனே கிளம்புங்க அப்படின்னாரு. அதில் வந்து நம்ம இது நம்ம ஜீவ ஜீவனாலேயும் வந்துடுச்சு, இந்த டேட் இந்த டைம் இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த இடத்துல கரெக்டாக பண்ணாங்க, இந்த பூஜையார் தான் பண்ணார்னு வேறு வந்துச்சு. அப்புறம் வந்து காவல்துறையில் தான் இணைந்து இருக்கோம்ல, டப்புன்னு காவல்துறை நண்பர்களெல்லாம் கூப்பிட்டுட்டு அந்த ஊருக்கு போய் அந்த பூஜாரி அள்ளி பிடிச்சி தூக்கணும்.
ம்.
தூக்கி ஒன்றுமே கேட்கல, தம்பி எது தப்பு நாங்கள் எதுவும் கேட்கல, இது நடந்துச்சா? அப்படியே அவன் காலில் விழுகுறான் சார், சத்தியமாக நடந்துச்சு.
ம்.
அதாவது குலதெய்வத்தோட கண்ணை கட்டிட்டு நம்மளுக்கு எதிராக ஒரு மந்திரங்களை சொன்னால் அது ஜெயிக்கும்.
ம். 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 இந்த குலதெய்வத்தை கண்ணை கட்டுறதெல்லாம் சாத்தியம்தான்.
ஆனால் நம்ம கண்ணை சாதாரணமாக கட்டல போதும்.
ம்.
இதில் நம்ம நாடியில் வந்து என்ன பண்ணுச்சுன்னா, என்ன பண்ணால் திருப்பி அது நியூட்ரல் ஆகணும்னு வந்துச்சு. அந்த பூஜையை அங்கேயே உட்காந்து பண்ணிட்டோம்.
ம்.
அங்கேயே உட்காந்து ஒரு மூணு மூணு நாலு மணி நேரம் பூஜையை அங்கேயே உட்காந்து பண்ணி எல்லாம் பண்ணோன்னா கிளியர் ஆகிடுச்சு. ஆனால் என்ன பாருங்கள், அந்த நாடியில் சொல்லி இருந்த அந்த விஷயம் என்னென்னா, யார் அந்த வேலையை பண்ணாங்களோ அவங்க இன்றைக்கி நிர்கதி ஆகிட்டாங்க,
அதுதான் பண்ணவங்களுக்கு திருப்பி ரிஃப்ளெக்ட் அடிக்க முடியல சார். ம்.
சுத்தமாக நிர்கதி ஆகிட்டாங்க. இந்த சதையிடுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல,
ம். ம். ம்.
அப்பா ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கம், பிள்ளை ஒரு பக்கம், குழந்தைங்க ஒரு பக்கம், அவங்க வீட்டில் இருந்தால் சுமங்கல அம்மா அவன் மங்களகரமான காரியம் எது நடக்கிறதில்ல, ஒரு பித்து பிடிச்ச மாதிரியே அலைஞ்சிட்ருக்காங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த நம்மளை பார்க்குற இந்த நம்மளுடைய bhakthi infinity நேயர்களுக்கு நான் ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வது என்னென்னா, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, குலதெய்வத்துக்கு அந்த உங்களுடைய ஒரு பிறந்த நட்சத்திரத்தில் பிறந்த நாளில் மினிமமாவது ஒரு அர்ச்சனையாவது பண்ணுங்க.
ம். நீ வேற யார் கூட போய் பண்ணிட்டு வந்துடலாம் குலதெய்வம்.
யார் வேணாலும் பண்ணலாம், எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எல்லா குலதெய்வத்தோட இதுக்கும் பூஜாரி இருப்பார்.
ம்.
இந்த பூஜாரிக்கு ஒரு ஒரு ஆயிரம் ரூபா பணம் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா மகிழ்ச்சியாக செய்வார். அது இந்த முனீஸ்வரன், அப்புறம் அந்த ரொம்ப உக்கிரமான சாமிங்கெல்லாம் இருக்காங்க.
ம்.
அந்த அங்காள பரமேஸ்வரி, துர்கா, இவங்ககிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம். ம். ம்.
இன்னொரு காமெடியான மேட்ரு சொல்லிட்டேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
இது ரொம்ப காமெடியான மேட்ரு.
ம்.
முனீஸ்வரன் சொல் பத்துன்னு சொல்கிறேன்.
ம்.
நம்ம டைட்டில் பார்க் இருக்குல்ல,
ஆமா. Title park.
அந்த ராஜீவ்காந்தி சாலையில் போங்க, லெஃப்ட் சைடு பார்த்தா பால் முனீஸ்வரன் ஒரு முனீஸ்வரர் இருப்பார்.
ம். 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 ம்.
ஒரு ஒரு டெம்பிள் இருக்கும், சின்னதாக சின்ன ரொம்ப குட்டியாக இருக்கும்.
சரிங்க சார். சரி.
அவரை பார்த்தா நீங்கள் சாதாரணமானவர் நினச்சிக்கிறீங்க. அந்த பால் முனீஸ்வரர் அவர் தான் டைட்டில் பார்க்கே ராஜா.
ம்.
அவர் உள்ளே இருந்தார், உள்ளே இருந்தார். எங்கே அந்த டைட்டில் பார்க் உள்ள பல எம்ஜிஆர் ஃபிலிம் சிட்டி உள்ளே இருந்தார். அப்போ
ம்.
இது தெரியாத நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, அவரை போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க. சார் ஒரு மூணு மாடி கட்டணம் இழுந்து இடிஞ்சு விழுந்துருச்சு சார்.
ம்.
திருப்பி கட்டுறாங்க, இடிஞ்சு விழுகுது.
ம்.
அப்புறம் அந்த கான் அந்த க கா ஒப்பந்த கான்ட்ராக்டர் வந்து நம்ம ஃப்ரெண்டு. ஸோ எனக்கு சொன்னேன், சார் இது நம்ம காடு, எனக்கு தெரிஞ்சு நம்ம எதுக்கும் ஒரு பிரசன்னம் போட்டு பார்த்துடலாம். பார்த்தா அதில் வந்துச்சு, உள்ளே ஒரு சாமி இருக்குது, செக் பண்ணுங்கள் சார். அந்த பழைய மக்கள்கிட்ட அந்த கானகம்னு ஒரு ஏரியா இருக்காங்க, அந்த அந்த பெரியவங்ககிட்ட கேளுங்க சார் அப்படின்னு சொன்னால் அவர் பார்த்துட்டு சொன்னார், இங்கே ஒரு முனீஸ்வரர் இருந்தார் சார், அவர் எங்கே சார் அப்படின்னு.
ம். ம்.
நம்ம ஆளுங்க அவர் மேலே கல்லை மண்ணை கொட்டி வச்சிட்டாங்க.
ம். ம்.
அப்புறம் அந்த ஊர் பெரியவரே சொல்லி அதை எடுத்து இந்த பக்கம் வச்சு, இப்போ என்னன்னா நீ டைட்டில் பார்க்கில் நீ ஒரு டீ கடை வைக்கனாலும் முனீஸ்வரருக்கு வந்து நேர்த்தி கடன் பண்ணால் தான் உள்ளே வைக்கணும்.
ம். ம்.
ஸோ இது அதாவது அது வந்து காவல் தெய்வம், அந்த ஊருக்கு தெய்வம். இது மாதிரி நிறைய இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது,
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா சாமி. நீங்க இந்த குலதெய்வத்த வழிபடுங்கன்னு சொன்னீங்கல்ல. இப்ப குலதெய்வம் தெரியாம நெறைய சொந்தங்கள் மலேசியா அங்கங்கெல்லாம் சிதறி இருக்காங்கல்ல. அந்த மாரி ஆட்கள் வந்து குலதெய்வத்த கண்டுபிடிச்சிருக்காங்களா நாடியில?
கண்டுபிடிச்சிருக்காங்க நிறைய. நேற்று முந்தான நாள் நான் பத்து நாள் இது ஒரு ஒரு பார்ட்டாகவே வந்துகிட்டே இருக்கேன்.
ம்.
முந்தாள் கூட ஒரு ஜெயின் தம்பி பேசினார்.
ம். ம்.
அவர் வந்து ரொம்ப குழம்பி போய் என் குலதெய்வமே என்னன்னு தெரில சார் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஒரு மூணு நாலு டைம் ஃபோன் பண்ணார். இங்கே இருக்குமா அங்கே இருக்குமா இங்கே இருக்குமா அங்கே இருக்குமா தேடிட்டே இருக்கும்போது ஒரு வில்லேஜ் ஒன்று வந்துச்சு. அது மகாராஷ்டிராவில் ஒரு வில்லேஜ், மகாராஷ்டிராவுக்கும் கர்நாடகாவுக்கும் இதில் வில்லேஜ். தம்பி இந்த மாதிரி ஒரு பேரில் வருதா பாருங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இப்போ ஒரு ஒரு நேற்று ஃபோன் பண்ணி சொன்னார், ஐயா அது உண்மைதான் ஐயா, நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் கண்டு நீங்கள் சொன்னது உண்மை தான், அதுதான் எங்கள் குலதெய்வம்.
ம். ம்.
கிளம்பி போயிட்டாரே,
ம். ம்.
போயிட்டு வராரு. மகாலட்சுமி அவங்க வந்து மகாலட்சுமி இந்த குலதெய்வம்.
ஓ! அவங்க அந்த குலதெய்வம் வந்து மகாலட்சுமி.
அது வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கு.
டேய் அப்பா! ம். கடந்த பேட்டியில நீங்க சொல்றப்ப சொன்னீங்க, ஒரு இன்ஸ்பெக்டர் வர்றப்ப அவருடைய ரிலேஷன்ஷிப் தெரிஞ்சுச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாங்க. வெளில சொல்லிட்டாங்க. நான் போயிட்டு நாளைக்கு வந்து பார்க்குறேங்க. அந்த மாதிரி வேற சுவாரஸ்யமான சம்பவங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கா சாமி? இல்ல அத மாரி கண்டு சுவடியில வந்திருக்கா?
இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு சமாச்சாரம் நடந்துச்சு.
ம்.
ஒரு இரவு ஒரு மூணு மணி இருக்கு எனக்கு ஃபோன் பண்ணார்.